cii சார்பாக புதிய பயணம் என்ற ஒரு புதிய முயற்சியை துவங்கி இருக்கிறார்கள். மிக சிறப்பான ஒரு முயற்சி. தமிழகம் எங்கும் உள்ள படித்த இளைஞர்களை ஆண்டர்பிரினர்ஸாக, தொழில் முதலீட்டாளர்களாக, தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கான ஒரு முயற்சியில் cii இறங்கியிருக்கிறது. இதற்கு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் திராவிட நாயகன் திரு mk stalin அவர்களின், மாண்பு முதலமைச்சர் அவர்களின் முழு பேக்கிங், அவரோட ஆசீர்வாதம் இருக்கிறது என்று தெரிவித்து வந்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையும் நினைக்கிறேன். லட்சக்கணக்கான இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். முதற்கட்டமாக 1000 பேரை சூஸ் பண்ணியிருக்காங்க. மிக சிறப்பான ஒரு முயற்சி. அதற்கான எங்களது வாழ்த்துக்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் சார்பாக இங்கே தெரிவித்திருக்கிறேன்.
ஆனா இது எந்தெந்த நிறுவனங்கள்லாம் முதலீடு
இன்னைக்கு அது நம்ம எஃப்எம் இது மீட்டிங் கொடுத்துருக்கேன், பிரஸ் மீட் கொடுத்துருக்கேன்.
45,000 கோடி முதலீடு எந்தெந்த நிறுவனங்கள்ல இருந்து வருது?
அந்த டீடைல்ஸ் நான் சொல்ல முடியாது. டீடைல் எதுக்கு எதுக்கு இப்ப நான் $1 trillion எக்கானமியோட அந்த பயணத்துல மிக முக்கியமானது வந்து பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி. கிராமங்களில் எக்கானமி வந்து இன்னும் நல்லா ஃபிளரிஷ் ஆகும், இன்னும் கொஞ்சம் நல்லா ஊக்கப்படுத்தினாதான் அது சாத்தியம் என்பது மிக தெளிவாக இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர். அதனாலதான் இப்ப முதலீடுகள் வரும்பொழுது ஒரு பகுதியில மட்டும் இல்லாம தமிழகம் எங்கும் அந்த முதலீடுகள் வர வேண்டும் என்பதில் குறிப்பாக இருக்கிறார். அந்த திசையை நோக்கித்தான் நாங்கள் இண்டஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் வந்து பயணித்து வருகிறது. எனவே தான் முதலீடுகளை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நாம அதுக்கு சப்சிடி எல்லாம் கொடுப்போம், சில இன்சென்டிவ்ஸ் எல்லாம் கொடுப்போம். அது நீங்க பெருநகரங்கள் கிட்ட வரும்போது அது கம்மியா தான் கொடுப்போம். நீங்க கிராமம் பக்கம் வாங்க, எங்க டெல்டால வாங்க, டவுன் சவுத் மதுரை பக்கம் வாங்க, தேனி பக்கம் வாங்க, தென்காசி பக்கம் வாங்க, இல்ல தூத்துக்குடி பக்கம் வாங்க, கன்னியாகுமரி பக்கம் வாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இப்ப பெரம்பலூர் இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் கொண்டு வரும்போது அவங்களுக்கு அதிகமான ஒரு இது இன்சென்டிவ்ஸா கொடுக்குறோம். ஈவன் நார்த் tamilnadu, தருமபுரி போன்ற பகுதிகள் எல்லாம் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்சென்டிவ் கொடுக்குறோம் சொல்லி அவர்களை அப்படி கொண்டு வந்து சேர்க்கிறோம். அப்படிதான் தொழில் முதலீடுகளை கொண்டு வந்து சேர்க்க முடியும். அப்பதான் அங்க வேலைவாய்ப்புகள் உருவாக்கும். அந்தந்த பகுதிகளில் வேலைவாய்ப்புகள் உருவாக்கும் பொழுது அந்த செலவை நம்ம அந்த அங்க சம்பாதிக்கிறவங்க, அங்க தங்குறவங்க அங்க அந்த அந்த சம்பாதித்த செலவு பண்ணுவாங்க. அப்ப அந்த லோக்கல் எக்கானமி வரும். சோ அந்த கிராமத்தின் எக்கானமி நல்லா சேர்ன் ஆகும். அதனால அந்த அதை தாண்டி இந்த வரக்கூடிய வேலைவாய்ப்புகள் நமது படித்த இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான வேலைகளை நாம் செய்து கொடுக்கணும். இங்கே வந்து இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்ம சப்சிடி கொடுக்குறோம், அதை கொண்டு போய் மற்ற இடங்கள்ல இருந்து மக்கள் வந்து இங்க பணிபுரியறதுனால பெருசா அது நம்மளுக்கு இங்கே செலவாகாது. நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம படித்த இளைஞர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும். நம்ம படித்த இளைஞர்களுக்கு நல்ல மெத்த படிச்சிருக்காங்க, அதிகமா படிச்சிருக்காங்க நல்லா. அப்ப அவர்களுக்கு ஏற்ற வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதுதான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நோக்கம்.
விண்ட் ரீபவரிங் பாலிசினால எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும்?
விண்ட் ரிப்பேரிங் பாலிசி வந்து குறிப்பாக டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியோட மிகப்பெரிய ஒரு ரிக்வஸ்டாக இருந்து வந்தது. ரொம்ப நாளா அவங்களோட ரிக்வஸ்டாக இருந்தது. ரீபேரிங் மட்டும் இல்ல, பேங்கிங் குறிப்பா அவங்களோட மிகப்பெரிய ஒரு ரிக்வஸ்டாக இருந்து வருகிறது. ரீபாரிங் பாலிசியில எதுவும் குறிப்பா பேங்கிங் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா அதை நம்ம பார்க்கலாம்.
2018க்கு அப்புறம்
சோ அதனால பேங்கிங் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய லெவல்ல அவங்க அதை நன்றி கூறுவாங்க நினைக்கிறேன். அவங்க கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பம்போட
பம்ப் ஹைட்ரோ வந்து எதுக்குன்னா கிரீன் எனர்ஜி நோக்கி போகும்போது நாம வந்து பொதுவா வந்து காலை நேரத்துல சோலாரும் விண்டும் வந்து சோலார் வந்து காலை நேரத்துல முழுசா நீங்க சன்ல இருந்து அந்த பவர் வருது. ஆனா இரவு நேரங்கள்ல அது இருக்க மாட்டேங்குது. ஸ்டோரேஜ் நம்ம கிட்ட இப்ப சோலார் எனர்ஜி நிறைய இருக்கு, அது ஸ்டோர் பண்றதுக்கு பெரிய திட்டங்கள் இல்ல. எனவே அதற்காக தான் பம்ப் ஸ்டோரேஜ் வந்தா காலை நேரத்துல இந்த வர சோலார் எனர்ஜியை நம்ம அந்த நேரத்துல வாட்டர் பம்ப் பண்ணி மேல அது பேட்டரி, வாட்டர் பேட்டரின்னு சொல்லுவாங்க. சோ ஒரு ஹையர் லெவல்ல அந்த தண்ணியை தேக்கி வச்சு அங்கிருந்து திருப்பி மாலை நேரங்கள தண்ணியில இறக்கும் பொழுது ஒரு 20% இந்த லாஸ் ஆகும், ஜெனரேஷன் அந்த லாஸ் ஆகும். இருந்தாலும் அது வந்து நமக்கு நம்ம அந்த பீக் ஹவர்ல நம்ம வெளியில இருந்து வாங்குற ஒரு 12-13 ரூபாயில வெளியில இருந்து காசு கொடுத்து வாங்குறதோட இது நம்மளுக்கு கம்மியா இருக்கும். எனவே அந்த மாதிரி ஒரு நோக்கத்தோட ஒண்ணு. இன்னொரு கிரீன் ஹைட்ரஜன் கிரீனா இருக்கணும்னா அதுக்கு பம்ப் ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியம். ஸோ கிரீன் ஹைட்ரஜன்ல tamilnadu மிகப்பெரிய ஒரு லெவல்ல வளர்ந்து வருது. கிரீன் ஹைட்ரஜனை பொறுத்த வரைக்கும் இப்ப செம்காப் நிறுவனம் கூட இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஆமா துவங்க போறாங்க, மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்க போறாரு. எனவே இதுக்கெல்லாம் அது ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக இருக்கும்.
ஆனா சிஎம் சார் வந்து அமெரிக்காவுக்கு போறாங்க.
அவர் எப்ப வந்தாலும் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம் தான். அது நாங்க எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்கோம். அது அமைச்சர்கள் எல்லாம் அது பேச மாட்டாங்க.
ஆனா சிஎம் சார் அமெரிக்காவுக்கு போறாங்க, அது எந்த
அமைச்சர் மாண்பு முதலமைச்சர்கள் யுஎஸ் போகும்போது மிகப்பெரிய அளவுல மிக முக்கியமான திட்டங்கள், மிக முக்கியமான நிறுவனங்கள் கிட்ட இருந்து வந்து நம்ம முதலீடுகள் வரப்போகுது.
கவர்னர் பார்ட்டியில திமுக பங்கேற்க.
அது முதலமைச்சர்.